பழமை வாய்ந்த பேரூர் பதீஸ்வரர் கோவிலில் ஆகம விதிகளை மீறி சுவாமி தரிசனம் செய்த சம்பவம் கோவையில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை 20ஆம் தேதி இரவு பூஜைகள் முடிந்து கோவில் நடை பூட்டப்பட்ட பிறகு SP Pandiarajan என்ற அதிகாரி தனிப்பட்ட முறையில் கோவிலுக்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்து முன்னணி மற்றும் ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்டம் அமைப்பினர் தங்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து நடவடிக்கை எடுக்க கோரியுள்ளனர். kovai இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் ஜூலை 23ஆம் தேதி புகார் மனுக்களை அளித்தனர். இந்த விவகாரத்தில் பேட்டியளித்த இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் சதீஷ்.
சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கடந்த 20/7/2025 அன்னைக்கு நம்ம பேரூர் கோவையில் பிரசித்தி பெற்ற பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் நடை சாத்தப்பட்டுச்சு. சாத்தினதுக்கப்புறம் யாரோ ஒரு தனிநபருக்காக கோயிலுடைய ஆகம விதிகளுக்கு புறந்தள்ளிட்டு அந்த நடை திறந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்சதை ஒருத்தர் வீடியோ பதிவு பண்ணி கேள்வி கேட்டிருக்கார். ஆனால் அதையும் தாண்டி அந்த தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இது சமூக வலைதளங்களில் பெரிய வைரலாகி பேசும் பொருளாக மாறியிருக்கு. ஆனால் இதை பற்றி ஒன்றும் கவலைப்படாமல் அறநிலையத்துறை வந்து தூங்கிட்டு இருக்குது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த அறநிலைத்துறை அதிகாரியை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு இணை ஆணையாளரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக இந்து முன்னணி சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம். இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு பல கோவில்களில் இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்ருக்குது. இதை வந்து கட்டாயம் வந்து அந்த நபரை கைது செய்யணும், இல்லைன்னா பணியிடை நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். அவர் எதுக்குமே எதையும் சொல்ல மாட்டேன்றாரு. அப்புறம் இதுக்கு மட்டுமா வித்தியாசமாக சொல்லிட போகிறாரு? அவர் பேசாமல் கிறிஸ்தவ நலத்துறை அமைச்சராக இருக்கலாம் அப்படின்றது அன்னைக்கு எச் ராஜா அவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த மாதிரி பொருந்தும் சம்பவம் எனக்கு தெரியல. அதை நான் வேணா அப்படிங்களா பேரூரில் இந்த சம்பவத்துக்காக தான். ஏன்னா ஆகம விதியை மீறி இருக்குது அப்படிங்கும்போது அவங்க மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வருவாங்க போராட்டம் பண்ணுறதுக்கு. ஏன்னா கோயில்ன்றது அறநிலைத்துறைக்கு ஒரு வியாபார நிறுவனமாக தான் பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு தெய்வம் எதுன்னு கேட்டால் உண்டியல் தான். சாமி சிலை அவங்களுக்கு தெய்வம் கிடையாது. ஆனால் அங்கே நம்ம இறைவனை நம்ம மனதார நம்ம கஷ்டங்களை சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் அங்கே இருக்குன்ற ஒரு எண்ணம் அறநிலைத்துறைக்கு துளியளவு கூட இல்லை. அதனால் மக்கள் போராட்டம் இது மாறுறதுக்கு முன்னாடி அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்து பணியிடை நீக்கம் செய்யணும். இதை சம்பந்தமாக நம்ம இணை ஆணையாளருக்கு தகவல் தெரியலையாட்டிருக்கு இப்போ வரைக்கும். அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு ஒரு மனு கொடுத்து ஒரு ஞாபகப்படுத்தி துறை ரீதியான விசாரணை நடத்துறதுக்காக இன்றைக்கி மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இதுக்கப்புறமா மக்கள் போராட்டமாக நம்ம ஒரு யோசனை பண்ணலான்னு இருக்கிறோம்.
கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா? நீங்க கை மேல இருக்காதீங்க. கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க? யாரா இருந்தா இருக்கட்டும் ஐயா, யாரா இருக்கட்டும். இப்ப எதுக்கு நீங்க நட திறக்கிறீங்க? உள்ளார எதுக்குங்க ஐயா கூப்பிட்டீங்க? மத்தவங்க எங்க யாரோ ஒருத்தர் லேட்டா வந்து விட்டுருவீங்களா டெய்லி வரவங்கள? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்றீங்க? மத்ததுக்கெல்லாம் பேசுறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாரை கேட்டு இப்ப உள்ளார விட்டீங்க?
வண்டி லேட் ஆயிருச்சு.
ஐயா, கோயில் சாத்தியாச்சு, கோயில் சாத்தியாச்சு.
கொஞ்சம்
என்ன அட்ஜஸ்ட் பண்ற? நாங்க உள்ளார நின்னு வாசிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு தடை. ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல. நாங்க எவ்வளவு ஒன்னா சகிச்சுட்டு இருக்கோம் உங்க கூட, தெரியுமா?
நான் எதை எதிர்ப்பு பண்ணியிருக்கேன் உங்களுக்கு?
மொத்தத்துல உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க.
நான் பண்ண மாட்டேன்.
அவர் வந்தவர் யார்? அவர் கூப்பிடுங்க.
அதிகாரி, போலீஸ்.
எந்த அதிகாரியா இருக்கு? சாமி கிட்ட என்னங்க அதிகாரி?
டென்ஷன்.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க? கோயில் சாத்துனதுக்கு அப்புறம் திறந்து. சார், இது என்ன ரூல்ஸுங்க சார்? நாங்க ஒரு ரெகுலரா வந்து வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லாத்துக்குமே ஆகமம் பேசுறீங்க சார். நீங்க வந்து இங்க வாங்க. என்னத்த விடுறீங்க? நீங்க ஏதோ ஒண்ணு அப்படி விடுறீங்களா? வாய்ப்பு கிடைச்சா. சார், நீங்க எங்க என்ன சார் வரீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு, உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தீங்க? ஹலோ, சொல்லுங்க சார். அண்ணா, நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன், இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ 5 நிமிஷத்துல ஷேர் ஆகும். ஐயா, நாங்க எத்தனை தடவை வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணுக்கு எங்களை மதிக்கிறீங்களா? டெய்லி வர பக்தர்களை ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது.
நான் உங்களுக்கு தெரியும்.
கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல 6 மணில இருந்து உட்கார்ந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. யாரை கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க?
திறக்கல, நான் திறந்து இங்கே முன்னாடி
உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல, இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க? டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா? அவர் ஐயா, அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி ஒரு இது அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல. அவர் என்ன, அவர் பேர் என்ன சொல்லுங்க.
விடுங்க விடுங்க.
ஐயா, விடுறதெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க? இங்க இது என்ன ஒரு ரூல்ஸ்? இதான் ஆகம உங்களுக்கு சொல்லி கொடுக்குதா? இதுக்கு தான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா?
சங்கடப்பட்டு போயிட்டார்.
ஐயா, அவரு சங்கடப்பட்டு போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ளார ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணலைங்க, திறந்துருந்தது உள்ள போனோம்.
ஐயா, திறந்து தானே வச்சிருந்தீங்க. அவர் எந்த ஆபீசர்? யார் இந்த அதிகாரம் கொடுத்தா உங்களுக்கு எல்லாம்? இந்த கோயில் என்ன உங்க வீட்டு தனி வீட்டு சொத்தா? அப்ப நைட் 12 மணிக்கு வந்தாலும் திறந்து காமிச்சிருவீங்க நீங்களா, இல்லையா சார்? உங்களுக்கு யாருங்க சார் உள்ளார போற பர்மிஷன் கொடுத்தாங்க சொல்லுங்க சார்.
ஜென்டில்மேன், ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, டெய்லி நாங்க வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவு இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டுக்கு வந்து கோயில் சாத்துனதுக்கு திறந்து போய் தரிசனம் பண்ணிட்டு போறீங்க. கொஞ்சம் முன்னாடி வர்றது நீங்க அதிக யார வேணா இருங்க,
ஜென்டில்மேன், உங்கள் வேலையை பாருங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு உள்ளார போய் பாக்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு சார்? நீங்க சொல்லுங்க கண்டிப்பா.
கோயில் சாத்தியாச்சு, உள்ளார போய் இவங்க என்ன கணக்குல கோயில் நடத்திட்டு இருக்காங்க? மத்தவங்க யாரும் இதெல்லாம் பண்றாங்களா?